Audio Jungle. Audio Jungle.
பசியாற்றுவித்தல் பரம புண்ணியம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு புண்ணியத்தை இந்த வைகாசி மாதம் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நமது கோவை பீளமேடு காந்தி மாநகர் பகுதியில் உள்ள அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள நமது முதியவர்களுக்கு இன்றைய அறுசுவை உணவை வணங்கி மகிழும் முருகன் மல்லிகா குடும்பத்தார் அவர்களுக்கு பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பிலும் பாரத மாதாவின் முதியவர்கள் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு பழமொழி ஒன்று சொல்வார்கள், சாதம் வந்து பிரசாதமாக மாறுவது கடவுளுக்கு படைப்பதால் அல்ல, கடவுளின் படைப்பில் இந்த பூமியில் ஒருவேளை உணவுக்காக ஏங்கி தவிக்கும் ஆதரவு நிலையில் உள்ள முதியவர்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், அது அதைவிட கொடூரமான சாலையோரம் வசிக்கும் பசித்த வயிறுக்கு உணவை நாம் தரும்போதுதான் அந்த சாதம் பிரசாதமாக மாறும். அப்படி ஒரு பிரசாத உணவை ஒவ்வொரு பௌர்ணமி அ- அமாவாசை தினங்களிலும் வாரி வழங்கும் முருகன் மல்லிகா குடும்பத்தாரை போல நீங்களும் ஒருவேளை உணவை உங்கள் அருகில் உள்ள ஏதாவது ஒரு பசித்த வயிறுக்கு ஒரு உணவை தாருங்கள். இதை விட புண்ணியம் வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லி இந்த வாய்ப்பை, இந்த உணவை அனுதினமும் வழங்கிக் கொண்டிருக்கும் முருகன் மல்லிகா குடும்பத்தார் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து வாழ்வில் எல்லா நலமும் பெற்றிட அவருக்கு ஒரு கைதட்டலை வணக்கங்களையும் நான் சொல்கிறேன். மிக்க நன்றி முருகன் மல்லிகா குடும்பத்தார் அவர்கள்.